Hi friends, lining blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் லைனிங் வந்து ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து காட்டன், நல்லா வாஷ் பண்ணிட்டு இழுத்து அயன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி, நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை வந்து மடிச்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பேக் ஹைட்டு பதினாலு, ஷோல்டர் தையல் கரையும் சேர்த்துனா பதினாலரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த பிளவுஸ்க்கு ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் ரெண்டே கால் பிளஸ் முக்கால் இன்ச் தையல் சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே அஞ்சே முக்கால் இன்ச் இருக்கு, அதே அஞ்சே முக்கால் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்க இருக்க அஞ்சே முக்கால் இங்கேயும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டுக்கங்க. இதுல செஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பத்து இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஒன்றரை இன்ச் தையலுக்கு, அதே பத்து கீழே ஒன்றரை இன்ச் தையலுக்கு. மேலே வச்ச நெக் ரவுண்டையே பேக் நெக்குக்கும் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அளவு செக் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எனக்கு வந்து எட்டரை இன்ச் வந்து வேணும். மேலே ஷோல்டரில் இந்த மாதிரி டேப் வச்சுட்டு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த கார்னரில் வந்து கரெக்டாக ஒரு ஒன் இன்ச் இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் எடுத்துட்டு இதில் கரெக்டாக வர்ற மாதிரி அந்த வளைவை வந்து போட்டுக்கோங்க. பேக் நெக்கில் இதை அப்படியே வச்சுட்டு இங்கேயும் வந்து ஒரு ஒன் இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எனக்கு எட்டரை வந்து வேணும். இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் செக் பண்ணிக்கிறேன். எட்டே முக்கால் வந்து இருக்குது. ஒரு கால் இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. அந்த கால் இன்ச்சை லைட்டாக இங்கே ஒரு கிராஸ் போட்டு விட்டுட்டு இதுக்கு கீழே அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ எனக்கு எட்டரை இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. பேக் சைடு கட்டிங் மார்க்கிங் வந்து அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். டாட்லாம் தைக்கும் போது மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டுக்கு ஒரு அரை இன்ச் தள்ளி சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ல கண்டிப்பாக ஜாயிண்ட் வரும். இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. கொஞ்சம் உள் பக்கம் இழுத்த மாதிரி மடிச்சுக்குங்க. ஸ்லீவ்ல மடிச்சு தைக்க அரை இன்ச் லைன் எடுத்தா போதும். ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை, அரை இன்ச் தையல் சேர்த்துனா பத்து, மேலேருந்து கீழே மூன்றரை.
இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க, இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. ஆம் ஹோல் ரவுண்டு வந்து எட்டரை, எட்டரை எங்கே இருக்குன்னு பார்த்துக்குங்க. எட்டரை கிட்ட ஒரு மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தை. ஸ்லீவ் ரவுண்ட் அஞ்சரை, அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இதுக்கு லைன் போட்டுக்கலாம். ஆம் ஹோல் டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இப்போ பண்ண போகிறது கிடையாது. இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் எடுத்துக்கங்க. அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு கீழே போய் இந்த வளைவை வந்து கொண்டு போயிருங்க. ஆம் ஹோல் டெப்த்து நம்ம அப்புறம் கொடுக்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் அன்னியவனாக இருக்கனால என்ன பண்ணுறேன், இதை நேராக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஜாயிண்ட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட்டு லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அடுத்தது கிராஸ் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி துணியை வந்து வச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸை இதில் வைங்க. வச்சுட்டு நம்ம வந்து கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு கட்டிங்கில் எதுவும் போகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். எனக்கு ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது ஆறரை இன்ச் கட்டிங்கில் போகலை. இப்போ நம்ம இந்த லைனை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸை மட்டும் என்ன பண்ணுங்க, ஸ்கேல் வச்சுட்டு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுங்க. இந்த பாக்ஸோடைய அச்சு நமக்கு அப்படியே கீழே வரும். அதில் அப்படியே வந்து அடுத்த பாக்ஸை போட்டுக்கலாம். இதுல இருந்து ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே கையிலேயே இப்படி ஒரு வளைவு போட்டுருங்க. பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை, இப்போ அதுக்கும் வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கு ரவுண்டு. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது நான் பதிமூன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன்.
நெக் ரவுண்ட் ரெண்டே முக்கால் எடுத்தோம்ல, அதை இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் டாட்டுக்கு. மறுபடியும் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைடு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைடு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர். கீழே ஒன் இன்ச் we மாதிரி போட்டுக்குங்க. கழுத்து வந்து லூஸ் ஆகக்கூடாதுல்ல, அதனால் இந்த சைடில் ஒரு கால் இன்ச் கிராஸ். ஃப்ரண்ட் டாட் எல்லாமே வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது பார்த்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு டாட் கிட்ட மட்டும் சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு கட்டிங் வந்து பண்ண முடியும். ஆனால் என்ன அளவுகள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா கடகடன்னு பண்ணிடலாம். கீழே பட்டியை வந்து மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சில் மட்டும் லைன் எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மூணே கால் இருக்குது. மூணே கால் இங்கே மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஆறே கால் இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மூணு பக்கமும் அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டே முக்கால் இருக்குது. நான் வந்து மூணு அப்படின்றத மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பட்டி உயரம் ஒன்றரை தான் இருக்குது. நான் வந்து ரெண்டே கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணாவது பட்டி உயரம் வந்து மூணே கால் இருக்குது. அதை அப்படியே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி உயரம் அந்த ஷேப்க்காக லைட்டாக ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி டிராயிங் பண்ணியிருக்கேன். பேக் சைடில் ஒரு சிசர் கட். இப்போ இதே பட்டியை வச்சு இன்னொரு பட்டியை வந்து கட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக் கட் பண்ணாமல இதில் பட்டன் பீஸ் எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் எடுக்க ஃப்ரண்ட் நெக்ல இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் பாருங்க, எட்டு வருது. அப்படி இல்லைன்னா கீழே இது வரைக்கும் பார்த்தா ஒன்பதரை வருது. நம்ம ஒரு ஒன்பது இன்ச் வந்து எடுத்துக்கலாம். நமக்கு ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். அதனால இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம் ரெண்டரைக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன் பீஸ், அதாவது இந்த கிராஸ் இருக்கு பாருங்க, ஸ்லீவ்ல ஜாயிண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மார்க்கிங்கை கரெக்டாக அந்த லைன் நேர் வந்து வச்சுட்டு இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த மாதிரி நீங்கள் டிராயிங் பண்ணும்போது. மீதி இருக்க பீஸில் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம்.